Hi guys, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சர்க்கரை வியாதி அல்லது டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இப்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் வந்து சுகர் இருக்குமா? அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அப்படின்னா குளுக்கோஸுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த குளுக்கோஸை கட்டுக்குள்ளே வைக்க, அதாவது நம்ம நிறைய சாப்பிட்டு சுகர் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகாமல் தடுக்கிறதுக்காக இன்சுலின்ற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல வந்து உற்பத்தி ஆகுது. அதாவது பேன்கிரியாஸ், கணையம்லேருந்து, பேன்கிரியாஸ் அப்படின்ற உறுப்புலேருந்து க கணையம், சரிங்களா? கணையத்துலேருந்து இன்சுலின்ற ஒரு ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகிட்டு இந்த குளுக்கோஸை வந்து நம்ம உடலுக்கு அதை வெவ்வேறு சதைகளுக்கு வெவ்வேறு உறுப்புகளுக்கு வந்து இதை அனுப்பிடும், சரிங்களா? அதாவது நம்ம ரத்தத்தில் வந்து சுகர் அளவை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இப்போது இப்போ சர்க்கரை வியாதி வரும்போது நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்க்கரை வியாதி வந்து ரெண்டு வகையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து type one and type two, அதாவது முதல் வகை இரண்டாம் வகைன்னு ரெண்டு வகையாக பிரிச்சுப்பாங்க. இந்த முதல் வகை வந்து யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைல்டுஹுட், குழந்தை பருவம், சைல்டுஹுட்லேயே ஆரம்பிக்கும், இல்லை டீனேஜ் பசங்களுக்கு அங்கேருந்து ஆரம்பிக்கும். ஆனால் எந்த வயசில் வேணால் வரலாம். மோஸ்ட்டாக யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லை டீனேஜ் வயசில் இருக்க பசங்களுக்கு வரும், சரிங்களா? இந்த டைப் ஒன் வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஜெனட்டிக், பரம்பரையாகவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து auto immune. Auto immune disease அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திகள் நம்ம எதிரின்னு நினச்சிக்கிட்டு நம்மளையே தாக்கிடும், சரிங்களா? இந்த இன்சுலினை உற்பத்தி பண்ணுற பேன்கிரியாஸில் இருக்கிற செல்ஸை என்ன பண்ணுன்னா போய் அட்டாக் பண்ணிடும். ஆட்டோ இம்யூன், அதாவது நம்மளோட நோய், இப்போது சளி பிடிச்சா அது வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதே மாதிரி என்ன பண்ணணும்னா இது நம்மளோட எதிரின்னு நினச்சிக்கிட்டு நம்மளையே தாக்கிடும். அதுதான் ஆட்டோ இம்யூன் டிசீஸ். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு எதிராகவே திருப்பி நடக்கிறது. அதனால் என்ன ஆகும்னா இந்த பேன்கிரியாஸ் அட்டாக் பண்ணும்போது நம்மளுக்கு சரியான இன்சுலின் வந்து கிடைக்கிறது கிடையாது, சரிங்களா? இன்சுலின் கிடைக்கலன்னா என்ன ஆகும்? இந்த சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போது சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கணையத்தை வந்து அட்டாக் பண்ணிடும். கணையத்தை அட்டாக் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கல? இன்சுலின் கிடைக்கல. அதனால் என்ன ஆயிடுச்சு? இந்த குளுக்கோஸ் வந்து ரொம்ப அதிகமாக ரத்தத்தில் ஏறிடுச்சு, சரிங்களா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேப்லெட்ஸ் என்ன தான் கொடுத்தாலும் இந்த பேன்கிரியாஸால் இன்சுலினை வந்து உற்பத்தி பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பேஷண்ட்டுங்களுக்கு நம்ம டைரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் மட்டும்தான் வைத்தியமாக கொடுக்குவாங்க.
இன்சுலின் தெரப்பி இவங்களுக்கு வந்து டேப்லெட் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணாது. அதனால் நான் இவ் இந்த டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படி இருக்கவங்களுக்கு இன்சுலின் தான் ஒரே வழி, சரிங்களா? நெக்ஸ்ட்டு டைப் டூ டயபெட்டிஸ், அதுதான் பார்த்திங்கன்னா ஏராளமான மக்கள் அடல்ட்டில், அதாவது வயசானவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வர்றதுக்கு பேர் தான் டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இது என்ன ஆகும், இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளுக்கோஸ், இந்த பேன்க்ரியாஸ் வந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கணையத்துலேருந்து இன்சுலின் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் அதை வந்து நம்ம உடம்பு சரியாக யூஸ் பண்ணிக்காது, சரிங்களா? இந்த பேன்க்ரியாஸ்லேருந்து வர இன்சுலினை நம்ம உடம்பு வந்து சரியாக யூஸ் பண்ணிக்காததுனால அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்சுலின் இருக்குது, ஆனால் நம்ம உடம்பு வந்து அதை ஏற்றுக்காது. அது உடம்பு ஏற்றுக்காததுனால உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சுகர் லெவல் குறையாமல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குளுக்கோஸ் அதே மாதிரி தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். இன்னொரு சில சமயங்களில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் வந்து கம்மியாக தான் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு ஆல்கோஹால் எடுக்கிறோம், வேறு ஏதாவது சாப்பிட்ற இது வந்து ஒத்துக்கல, அதனால் நம்மளுக்கு ஒரு லிவரோ கிட்னி பேன்க்ரியஸோ டேமேஜ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆகும், இன்சுலின் வந்து ரொம்ப கம்மி அளவில் தான் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகிற இன்சுலின் என்ன பண்ணுன்னா குளுக்கோஸையும் கம்மியாக தான் குறைக்கும். ஸோ அப்போ வந்து குளுக்கோஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, சரிங்களா? In no ins low insulin type one டயபெட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா நோ இன்சுலின் வரும், இங்கே வந்து லோ இன்சுலின், சரிங்களா? இந்த ரெண்டு காரணங்கள் தான் டைப் ஒன் டயபெட்டிஸ்க்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெனட்டிக்காக இருக்கலாம், ஆட்டோஇம்யூன் டிசீஸாக இருக்கலாம். ஆட்டோஇம்யூன் டிசீஸாக இருக்கிறதுனால இங்கே வந்து நோ இன்சுலின், அதனால் நம்ம டைரெக்டாக என்ன பண்ணுறோம், இன்சுலின் தான் வெளியே இருந்து இன்ஜெக்ஷனாக நம்ம கொடுக்க போகிறோம். டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ் என்ன பண்ணுறோன்னா, இங்கே வந்து இன்சுலின் இருக்குது, ஆனால் வந்து உடம்பு சரியாக யூஸ் பண்ணிக்கலை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் ரொம்ப கம்மியாக நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகுது. இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகிற இன்சுலினை தூண்டி விடுறதுக்காக நம்ம வெளியே வந்து டேப்லெட்ஸாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஃபுட்டு, டயட்டு, அதாவது டயட்டு, எக்ஸசைஸ், இதை மூலமாக நம்ம வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இல்லை ஃபுட்டு டயட்டு மாற்றியாச்சு, எக்ஸசைஸும் பண்ணியாச்சு, ஆனாலும் நம்மளுக்கு சுகர் குறைய மாட்டேங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்சுலினை தூண்டி விடக்கூடிய டேப்லெட்ஸை வந்து நம்ம வெளியே இருந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டயட், எக்ஸசைஸ்.
ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸு, மெடிக்கேஷன், மாத்திரைகள், சரி டேப்லெட்ஸ். மூணாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துட்டோம், ஆனாலும் இன்சுலின் வந்து அதிகமாக மாட்டேங்குது, நம்ம சுகர் லெவலை குறைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக ஃபஸ்ட்டு டைப் ஒன்னுக்கு எப்படி இன்சுலின் கொடுத்தோமோ அதே மாதிரி உங்களுக்கு இன்சுலினாகவே நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? முக்கியமான இது பார்த்திங்கன்னா வெயிட் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணணும். எக்ஸசைஸு, டயட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தான் டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ், இன்சுலின்ஸ் எல்லாமே போட்டிங்கனாலும் உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா மட்டும்தான் குளுக்கோஸ் லெவலை கம்மி பண்ண முடியும். இந்த சிம்டம்ஸ்லாம் என்னென்ன காமிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்துருச்சு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் வந்து அடிக்கடி போகும், நிறைய பசி எடுக்கும், நிறைய தண்ணி தாகம் கொடுக்கும், காயம் வந்திருக்கும், சரியாக ஆறாது. இந்த மாதிரி டவுட்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் சுகர் டெஸ்ட் பண்ணுங்கள். சுகர் டெஸ்ட் பண்ணுறது வந்து நம்ம பொதுவாக காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சும் செக் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டான நம்ம குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணிக்கணும்னா ஆவரேஜாக மூணு மாதத்துக்குரிய ஒரு டெஸ்ட். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வழக்கமாக பண்ணுறது fasting blood sugar, post prandial blood sugar, அதாவது சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு சுகர் பார்ப்போம். இதை விட ரொம்ப முக்கியமான இதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்பிஏஒன்சி. இது வந்து ஆவரேஜாக கடைசி மூணு மாதத்தில் உங்களோட குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட குளுக்கோஸ் லெவல் கண்டிப்பாக கண்ட்ரோலில் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களோட குளுக்கோஸ் லெவலை கம்மி பண்ண முடியும். Diet, exercise, tablet plus insulin இதெல்லாம் செஞ்சிங்கன்னா மட்டும்தான் குளுக்கோஸ் லெவல் கண்ட்ரோலில் வரும். புரிஞ்சுதுங்களா? உங்கள் குளுக்கோஸை நீங்கள் கண்டிப்பாக கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறோம். Thank you.